வேளச்சேரி தீபம் அறக்கட்டளை நேயர்களுக்கு வணக்கம். இந்த சேனல்ல தொடர்ந்து வள்ளலார் அவர்களுடைய சிறப்புகள் பற்றியும் தீபம் அறக்கட்டளையின் செயல்பாடுகள் பற்றியும் பார்த்துட்டு வரோம். இந்த நிலையில இனி வார வாரம் வியாழக்கிழமை ஐயா துரைசாமி அடிகள் நமக்காக வள்ளலார் அவர்களுடைய வரலாற்றை பற்றியும் நம்மளோட பல சந்தேகங்களுக்கும் பதிலளிக்க போறாங்க. அதோட தொடர்ச்சியா இன்னைக்கு சைவம் மற்றும் அசைவ உணவிற்கு உண்டான தனிப்பட்ட பண்புகளை பற்றி பார்க்க போறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.
மாமிச உணவு தாமசத்திலையும் கடை தாமசமான ஒரு உணவு. பால் சைவமா அசைவமான்னு கேட்டார். எனக்கு அது வரைக்கும் சைவம்னு தான் நான் நினைச்சு கொண்டிருந்தேன். ஏன்னு சொன்னாக்கா வள்ளல் பெருமான் சொல்வார், கன்றுக்கு ஒருவாறு பால் விட்டு கறந்து உண்ணவும், எஜ்ஜீவனையும் இம்சிக்காமல் எதன் முதலையும் அழிக்காமல் அதிலிருந்து பெறப்படும் அனைத்தும் சைவம். எதன் முதலையும் அழிக்காமல் வேரோடு நீ த கீரையை பிடுங்கி சாப்பிட்டினா கூட, கீரையை வேரோடு பிடுங்கி சாப்பிட்டாலும் அதன் முதலை அழித்து விட்டோம், அதை சாவடிச்சிட்டோம், அது தாமசம்ட்டார். அப்ப நம்ம ஒரு உயிரை கொல்லலாமா?
ஐயா, இப்ப சைவம் சாப்பிட்றவங்களும் இருக்காங்க, அசைவம் சாப்பிட்றவங்களும் இருக்காங்க. இந்த ரெண்டு உணவையும் சாப்பிட்றவங்களுக்கு உண்டான தனிப்பட்ட பண்புகள்னு ஏதாவது இருக்குல்ல, அதாவது உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும், அது என்னென்ன பண்புகள் ஐயா?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. பூமிக்கு கீழே விளையிறதே வந்து தாமச குணங்கள் தூக்கத்தை கொடுக்கும், காமத்தை கொடுக்கும், இப்படியாக தாமசங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்குது பூமிக்கு கீழே விளையிற உணவுகளே. இப்போ பூமிக்கு மேலே விளையக்கூடிய உணவுகள்லையும் சில தாமசங்கள் இருக்கத்தான் செய்கின்றது. அந்த தாமசங்கள் என்ன உணவுகள் என்பதை வள்ளல் பெருமான் உலகவர்களுக்குன்னு ஒரு அட்டவணை போட்டார், நம்மளை போல பக்குவிகளுக்குன்னு ஒரு அட்டவணை போட்டார், இந்த உடம்பையே வேதிச்சுக்கணுன்ற பக்கம் அதிபக்குவிகளுக்கு ஞானிகளுக்குன்னு ஒரு அட்டவணை போட்டார். அதில் மாமிச உணவு தாமசத்திலையும் கடை தாமசமான ஒரு உணவு எப்படிங்க அப்படின்னு கேட்கலாம். ஒரு செடியே கூட வந்து ஒரு நாள் எனக்கு ஒரு அன்பர் கேள்வி கேட்டார், பால் சைவமா அசைவமான்னு கேட்டார். எனக்கு அது வரைக்கும் சைவம்னு தான் நான் நினைச்சு கொண்டிருந்தேன். ஏன்னு சொன்னாக்கா வள்ளல் பெருமான் சொல்வார், கன்றுக்கு ஒருவாறு பால் விட்டு கறந்து உண்ணவும் அப்படின்னு சொல்றார். கண்ணுக்குட்டிக்கு தேவையான அளவு பால் விட்டு மிச்ச பால் வீணா போடக்கூடாது, அதை நீ கறந்து சாப்பிடலான்னு சொன்னார். இதை நான் சொன்ன உடனே ஒரு பால்காரர் கோச்சுக்கிட்டார். சாமி எஸ்ஆர்னு ஒன்று தான் நான் கேட்டேன். அவர் என்ன சொல்றார், சைவமா அசைவமான்றது தான் கேட்டேன் அப்படின்னார். உடனே நான் சாமி கிட்ட விண்ணப்பிச்சேன், சாமி இதுக்கு ஒரு உண்மையை சொல்லுங்க சாமி, இது வரைக்கும் நான் பால் சைவம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அவர் எனக்கு சொன்னார், முட்டாள், இது வரைக்கும் சைவத்துக்கும் அசைவத்துக்கும் வித்தியாசம் தெரியாமல் இருந்து விட்டாய். நீ சாப்பிட்ற தாவர உணவுகளில் கூட அது அசைவம் இருக்குது, சைவம் இருக்குது. என்ன சாமி அவர் சொன்ன வார்த்தையை குறிச்சிங்க, மனசுல பதிச்சுக்குங்க. எஜ்ஜீவனையும் இம்சிக்காமல் எதன் முதலையும் அழிக்காமல் அதிலிருந்து பெறப்படும் அனைத்தும் சைவம். இப்போ சொல்லிட்டார், பசுவுக்கு பால் கறக்கலைன்னாக்கா வேதனை தான். அது கன்று குடிச்சு மிச்சம் போனது விட்டுட்டாலும் தவறு தான். அதை நம்ம எடுத்துக்கிறதுல தவறில்லை, ஏன்னா இம்சை பண்ணலை. அதே போல் ஒரு காய்கறியை உடச்சிக்கிற செடியிலேருந்து அது இம்சை இல்லை, அது இம்சை அல்ல. எதன் முதலையும் அழிக்காமல் வேரோடு நீ த கீரையை பிடுங்கி சாப்பிட்டினா கூட, கீரையை வேரோடு பிடுங்கி சாப்பிட்டாலும் அதன் முதலை அழித்து விட்டோம், அதை சாவடிச்சிட்டோம், அது தாமசம்ட்டார். அப்ப நம்ம ஒரு உயிரை கொல்லலாமா? தாவரத்தையே கொல்லக்கூடாதுன்னு சொல்றார் வள்ளல் பெருமான். ஒரு உயிரை கொன்று சாப்பிட்டாக்கா அதி தாமசத்தை தரும். இந்த பிறப்பு உனக்கு விடிவு தராது. சாவதென்றும் பிறப்பதென்றும் சாற்றுகின்ற பெரும் பாவம் தன்னை எண்ணி நோவது இன்று புதிதன்றே என்று முளதால் இந்த நோவை நீக்கி ஈவது மன்றிடை நடிப்போய் நின்னாலே ஆகும், மற்ற இறைவரால் ஆவது ஒன்றுமில்லை என்றால் அந்தோ இச்சிறியனால் ஆவதென்னே. ஆகினால இப்ப நமக்கு தெரிஞ்சு போச்சு, கண்டிப்பாக ஒரு ஜீவனை கொன்று இன்னொரு ஜீவனுக்கு பசியாற்றுவிப்பது இறைவனுக்கு சம்மதமே இல்லை என்பதை தெரிந்து கொண்டோம். அதனால் கண்டிப்பாக அந்த தாமச ஆகாரங்கள் நம்முடைய ஜோதி கொடியினுடைய அனுபவத்தை இந்த பிறவியில் தராது. அதனால தான் சாமி சொல்றார், உள்ளானை கதவு திறந்து உள்ளே காண உளவு எனக்கே உரைத்தானை, உணரார் பாட்டை கொள்ளானை, என் பாட்டை குறிகொண்டானை, கொல்லாமை விரதமென கொண்டார் தம்மை தள்ளானை. இந்த வார்த்தையை பார்த்துங்க, கொல்லாமை விரதமென கொண்டார் தம்மை தள்ளானை, கொலை புலைகள் தள்ளாதாரை தழுவானை, யான் புரிந்த தவறு நோக்கி எள்ளானை, இடர் தவிர்த்து இங்கு என்னை ஆண்ட எம்மானை கண்டு கழித்து இருக்கின்றேனே. இந்த பாட்டுல கரெக்டா சொல்லிட்டார், கொலை புலை தள்ளாதாரை தழுவானை. அதனால கொலை கொலை நம்ம தவிர்த்து விட, இது வரைக்கும் எப்படி இருந்தோமோ அதை பற்றி கவலை இல்லை, விட்டுடுவோம். இப்போ இந்த பிறவையிலேயே அழியும் உடம்பு அழியாம ஆக்கிக்கணும்னாக்கா, இப்போ பாருங்க, உலகத்துக்கே தெரியாத ஒரு பெரிய ரகசியம் ஒண்ணே ஒன்று சொல்றேன் பாருங்க. எல்லா உயிரினமும் மாமிசத்தால் தான் ஆகியிருக்கிறது. எல்லாருடைய உடம்பும் மாமிசத்தில் தான் ஆகியிருக்கின்றது. இந்த உடம்பு அழியக்கூடிய தன்மை உடையது. இப்படிப்பட்ட அழியும் தன்மையும் அழியாத தன்மையாக மாற்றக்கூடிய ஒரு ஃபார்முலா இருந்தது, இருக்கிறது. அதை வள்ளல் பெருமானாருக்கு உணர்த்தி இந்த உலகத்துக்கு சென்று கொடு அப்படின்னு கொடுத்துட்டார். முதல்ல மணிவாசகருக்கு இருன்னு சொன்னதை எப்படி இருக்கணுமோ அப்படி காட்டி கொடுத்தார். மணிவாசகர் இருந்தார், இந்த பிறவியில பெற வேண்டியது பெற்றுக்கொண்டார். அது அவரோட முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் ஒரு குழுவை கொடுக்கறதுக்கோசம் அருணகிரியை அனுப்புனார். அருணகிரிக்கு இருன்றது எப்படி அப்படின்றார். சொல்லற சும்மா இரு அப்படி என்றார். ரெண்டாவது குழுவை கொடுத்தார். அங்க இருன்றதை காட்டினார், இங்கே எப்படி இருக்கணுன்றதை சொன்னார். சொல்லற சும்மா இரு, பேசாத, மௌனத்தை செய். மௌனம் ஏழு வகைப்படும். அந்த மௌனம் ஏழு வகைப்படும்ன்றதை வள்ளல் பெருமானாருக்கு இறை உணர்த்தினார். அதை உங்களுக்கு இனிவரும் காலங்கள் அந்த மௌனங்களே எத்தனை வகைப்படும் அப்படின்றதெல்லாம் சொல்லுவோம், காட்டுவோம். அப்படிப்பட்ட அந்த உள்ளானை கதவு திறந்து உள்ளே காண உளவு எனக்கே உரைத்தானை, உணரார் பாட்டை கொல்லானை, என் பாட்டை குறிகொண்டானை, கொல்லாமை விரதமென கொண்டார் தம்மை தள்ளானை. யாரெல்லாம் மாமிசத்தை விட்டுட்டாங்களோ அவங்கள கைவிட மாட்டார். கைவீடேல் கைவீடேல் என்னையே உன்னையே நம்பின என்னையே கைவீடேல் கைவீடேல் என்னையே என்பதைத்தான் நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறது நமது தீபம் அறக்கட்டளையில். சத்துவ ஆகாரங்களையே தான் கொடுத்து கொண்டிருக்கின்றது. இன்னும் சுத்த சத்துவ ஆகாரங்கள் இருக்கின்றது. சுத்த சத்துவத்தை ஆகாரத்தை ஒருவர் தொடர்ந்து பன்னிரெண்டு ஆண்டுகள் உண்பாரே ஆனால் அவருடைய தேகத்தில் அமுதங்கள் ஊறும். அந்த சாற்றை உங்களுக்கு நான் காட்டுறேன். வள்ளல் பெருமான் சொல்லிட்டார், சத்துவத்தை உண்ணக்கூடிய இல்லறத்தானாக இருந்தால் அவனுக்கு நாக்கில் எந்தெந்த இடத்துல எந்தெந்த அமுதம் ஊறுன்ற, அவன் வந்து திருமணமே செய்யாமல் பக்குவியாக இருந்து இந்த தேகத்தில் இருக்கக்கூடிய அந்த விந்துவை காத்திருப்பானே ஆனால் விந்துவின் மீது உள்ள கடவுளின் நாவி அவன் உடம்பில் இருந்து இந்த தேகத்தை மாற்றுகின்றது. அது கீழ்நிலை சுக்கிலம் மேல்நிலை சுக்கிலமாக மாறி அமுதங்கள் நாவில் ஊறுகின்றது. நாவில் ஊறுகின்ற அந்த அமுதங்கள் இந்த உடலை மாற்றுகின்றது. அதனால்தான் போகாத புனலாய் சுத்த உடம்பெனராம் என்று சொல்கிறார். புனல்னா தண்ணி, போகாத புனல்னாக்கா வெந்து, போகாத புனலாலே சுத்த உடம்பெனராம். அதால தான் சுத்த உடம்பே பெற முடியும். அதனால சந்தான விருத்திக்கு மாத்திரம்தான் விந்துவை பயன்படுத்த வேண்டும் என்று அற்ப சந்தோஷங்களுக்கு அல்ல அப்படின்னு சாமி சொல்லுவார். எஃப்டியை கொண்டு போய் தலையில் வச்சார் இறைவன். எஃப்டிக்கு நீங்கள் அதிகம் பணத்தை போடாமல் நீங்கள் தினம் எடுத்து செலவு பண்ணக்கூடிய சிற்றின்பத்திற்கே நீங்கள் செலவு செய்து விட்டீர்கள் என்று சொல்லுவார். அதனால் சத்துவ ஆகாரங்கள், சுத்த சத்துவ ஆகாரங்கள் என்று இரண்டாக பிரிக்கிறார். ராஜசாகாரம், தாமசாகாரம் என்று ஆரம்பத்தில் சொல்லிட்டார். அது எல்லாருக்குமே சொல்லிட்டார். யாரெல்லாம் கார வஸ்துக்களை அதிகமாக சாப்பிட்டாலும் அவர்களுக்கு குறைஞ்சு விட்டான், ராஜசம் தான் வரும், கோபம் தான் வரும். அப்புறம் தாமசங்கள் புளிப்பு, அதனால தான் சாமி சொல்லுவார், உப்பு சேர சேர உப்பினால் நரை மீறும், புளியால் திரை மீறும் அப்படின்னுவாங்க. உப்பு சாப்பிட சாப்பிட நரை வந்துடும், தொண்ணூத்தாறாவது தத்துவம் ஓட்ட விழுந்து போடும், இந்த உடம்பு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சாமி நாற்பத்தி மூணு ஃபார்முலா சொல்லுவார் சாகா கல்வியில். அந்த நாற்பத்தி மூணு ஃபார்முலா ஒரு ஃபார்முலா, உப்பை கட்டி உண்டால் தேகம் நீடிக்கும். ஏன் எல்லாருடைய உடம்பு நிற்காம போச்சுன்னா, கண்ணா நீ சாப்பிட்ற உப்பு பச்சை உப்புடா கண்ணா, பச்சை உப்புன்னா கடல்ல இருந்து எடுத்த உப்புடா கண்ணா, பச்சை உப்பை தின்றதனால் தாட்டிகமாய் ஞானம் போச்சு. கண்களை தீபத்தில் வைத்து கடவுள் நிலைகளை பெற வேண்டும். அப்படி நீ பெறுவாயானால் இந்த சுவற்றுக்கு அப்பால் இருக்கக்கூடிய அத்தனையும், ஏன் அண்ட அண்ட சராசரங்களில் இருக்கக்கூடியதையும் இந்த கண்கள் எக்ஸ்ரே நிலையை பெற்றுவிடும். இந்த கண்கள் எக்ஸ்ரே நிலையை பெறுவதற்காகத்தான் வடலூர் பெருவழியில் வள்ளல் பெருமானார் ஏழு திரைகளை அமைத்து அந்த திரைகள் ஒவ்வொரு திரையும் நீக்கும் போது என்னென்ன இந்த உடம்புக்கு கிடைக்கும், இந்த கண்ணுக்கு கிடைக்கும், இந்த கண்களால எப்படி பார்க்கும் என்ற சொல்லக்கூடிய அந்த பத்து இடங்கள்ல முதல் இடமா இருக்கக்கூடிய கண்கள்ல மனசை வச்சு உண்மையை உணர்ந்து கொள்ளணும். அதுவும் பிறகு இதை இந்த உண்மையை உடலாலும் உயிராலும் ஒன்றிய மனிதனுக்கு உதவக்கூடிய ஜீவகாருண்ய பணிகளை செய்பவனுக்குத்தான் அது வந்து பிரகாசப்படும் என்பதனால்தான் நம்முடைய தீபம் அறக்கட்டளையே எளிதாக செய்யக்கூடிய செய்ய முடியக்கூடிய அந்த ஜீவகாருண்ய பணியை நமது தீபம் செய்து கொண்டிருக்கின்றது. இந்த ஜீவகாருண்ய செயலால தான் கருணை உண்டாகும், கருணை உண்டாகும். அந்த கருணையால் தான் கருணை கடவுளை அன்பெனும் பிடியுள் அகப்படும் முலையே, அன்பெனும் குடில் புகும் அரசே, அன்பெனும் கடத்துள் அடங்கிடும் கடலே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அன்பை பதிவு அருட்பாவை எடுத்தீங்கன்னா மொத பகுதியே அன்பை பத்தி தான் முதல்ல பேசுவார். அப்படிப்பட்ட அந்த ஒரு நிலைக்கு கொண்டு போய் விடுவோம். அதனால முதல்ல காணும் உயிர்களை எல்லாம் அந்த உயிர்களில் கடவுளை காணக்கூடிய ஒரு உணர்வை வருவித்துக் கொள்ளுங்கள். அப்படி நீங்க வருவிச்சுக்கிட்டீங்கன்னாக்கா முடிஞ்ச போது முடிஞ்ச அளவு அடுத்தவர்களுக்கு உதவுங்கள், இருப்பதை பகிர்ந்து உண்போம். ஜவஹர்முனி ஒடுக்கத்தனுடைய உச்சத்துல மூன்றாவது பாகத்துல ரொம்ப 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 நுணுகி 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 போவார். அந்த நுணுகி நுணுகி போகக்கூடிய நிலைகளை கோர்வையாக பார்க்கும்போது ஜீவகாருண்யத்தினுடைய வல்லபம் எவ்வளவு சக்தி வாய்ந்தது என்பதை நம்ம பார்ப்போம். அதனால எல்லாம் செயல்கூடாம போனதுக்கு காரணம் என்னன்னா சத்துவ ஆகாரம் சாப்பிடல. சத்துவ ஆகாரம் சாப்பிட்டிருந்தீனாக்கா உனக்கு சத்துவ குணம் வந்திருக்கும். சத்துவ குணத்தினால உன்னுடைய மனம் கட்டுப்படும். கட்டுப்பட்ட மனத்தை கடவுள் உள்ள இடத்தின் பத்து இடங்கள்ல ஒரு இடம் வந்து உன்னுடைய கண்ணுல வச்சு அந்த கண்ணு கொண்டு போய் இந்த தீப ஜோதியில முதல்ல வச்சு உடலுக்குள் இருப்பதை படிப்படியாக பார்க்க வேண்டும். அப்படி பார்த்தீங்கன்னாக்கா இது எல்லாம் செயல்கூடக்கூடியதுக்கு முதல் பகுதி. ரெண்டாவது பகுதி இறைவனை நம்ம தோத்திரம். ஏன் அன்னதானத்தின் போது தோத்திரம் பண்றேன்னு அருமையா கேட்ட அந்த வள்ளால் உன்னை பாட பாட வாய்மணக்குதே, வஞ்சவினைகள் என்னை விட்டோடி தலை வணங்குதே, எல்லால் உனது புகழை கேட்க செவி நயக்குதே, என் தாய் தயவை எண்ணுந்தோறும் உளம் வியக்குதே, எனக்கும் உனக்கும் இசைந்த பொருத்தம் என்ன பொருத்தமோ அப்படின்றார். அதனால அவர் என்ன சொல்றாரு, பக்கவாத்தியங்கள்லாம் இல்லாம மனம் உருகி ஆடுக ஆடுக அப்படின்னு சொல்லுவார். அப்படி செய்தா மனசு பக்கவாத்தியங்கள் இல்லாம பண்ணும்போது மனம் அதில் குவிகின்றது, பாடலில் குவிகின்றது. அதை போல செய்யணும். கடவுள் புகழை பக்தியுடன் பாடணும். அப்படி பாடிக்கிட்டே இறைவன் உள்ள இடங்களில் மனதை வைத்து நீ செய்தினாக்கா இந்த மனசும் அன்புருவாகி விடுகின்ற. அப்படிப்பட்ட இந்த அன்புருவமான இந்த தேகத்தோட ஆரவாரமற்ற சூழ்நிலையில் பக்கவாத்தியங்கள் உட்பட ஆரவாரங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இது அது அது இதெல்லாம் இல்லாம எளிமையாக ஆரவாரமற்ற சூழ்நிலையில் மன நெகிழ்ச்சியுடன் சொல்லக்கூடிய பொருள், பாடலினுடைய பொருள் மனத்தை உருக்கும் உருக்கும். அப்படிப்பட்ட அந்த மன நெகிழ்ச்சியுடன் தோத்திரம் செய்க. அப்படி செய்தினா இதுதான் உண்மையான வழிபாடு. இந்த வழிபாட்டை நீ செய்தினாக்கா அன்ன செய்து கொண்டே தன்னுடல் பொருள் ஆவியுடன் பிறரையும், அதை தான் நம்முடைய தீபம் அற்புதமா செய்யுது, நம்மைய பிறரையும் நற்பணியில் இணைத்து கொண்டு அபர பர ஜீவகாருண்யத்தை இயற்றுவோமே ஆனால் எல்லாம் செயல். இப்படி ஏற்பட்டவர்களுக்கு சிறு துரும்பும் ஓர் ஐந்தொழில் புரியும் அப்படின்னு சொல்லுவார். அதனால எல்லாம் வல்லான் தன்னையாக எல்லாம் வல்லவனாக இருக்கக்கூடிய இறைவனை ஏத்த வேண்டும் என்றால் போத்த வேண்டும். எதிரில் இருக்கக்கூடிய ஜீவர்களுக்கு பசியாயிருந்தால் பசியை நீக்க வேண்டும். இச்சை, எளிமை, பயம், கொலை முதலியவற்றால் அவர்கள் பாதிக்கப்படுவார்களேமாக அவர்களுடைய அந்த துன்பத்தை நீக்கிக் கொண்டு இந்த பணிகளை நாம் செய்து கொண்டிருந்தால் நமக்கு எல்லாம் செயல்கூடும் என்பதை அறிகின்றோம்.